Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எங்க வீட்டு ஸ்டைல் உலையப்பம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பச்சை அரிசியை நல்லா கழுவி வாஷ் பண்ணி 3 இல்லைன்னா 4 மணிக்கூர் ஊற வச்சா போதும். இப்போ மிக்சி ஜார்ல ஊற வச்சிருக்கிற பச்சை அரிசி, பாதி முறி தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு, கொஞ்சமா தண்ணி விட்டு இட்லி மாவுக்கு அரைக்கிற பக்குவத்துக்கு அரைச்சி எடுக்கணும். அரைச்சிருக்கிற மாவை ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பை லைட்டா வறுத்துட்டு கழுவி சேர்த்துடணும். பருப்பை மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவை ஓவர் நைட் புளிக்க வச்சிட்டோம்னா அடுத்த நாள் பருப்பு மாவு கூட சேர்ந்து நல்லா ஊறி பொதுமி போய் இருக்கும். மாவு அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் தான் இது செய்கிறேன். உப்பு சோடாப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொடிசா கட் பண்ண முந்திரி பருப்பை ஒரு பிரட்டு பிரட்டிட்டு இனிப்புக்கு பாதி வெல்லமும் பாதி சீனியும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. வெல்லமும் சீனியும் சேர்த்தோன்னா மாவு லூஸ் ஆயிரும். அதனால ஃபர்ஸ்டே மாவு அரைக்கும் போது நல்லா திக்கா அரைச்சி எடுத்துடணும். வெல்லமும் சீனியும் நல்லா கரைஞ்ச பிறகு இட்லி பாத்திரத்துல எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றி ஒரு 20 நிமிஷம் மீடியமான தீயில வேக வச்சு எடுத்தா போதும். இப்போ எங்க வீட்டு ஸ்டைல்ல டிஃபனுக்கு டிஃபனும் ஆச்சு, ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸும் ஆச்சு. உலையப்பம் ரெடி. வரட்டா.